வணக்கம். பக்தி செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். அக்னி வசந்த விழா ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டம் நீலகண்டராயன்பேட்டை அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் எண்பத்தி மூணாம் ஆண்டு தீமிதி திருவிழா மற்றும் அருள்மிகு துர்க்கையம்மன் ஆலய கூழ்வார்த்தல் விழா வெகு சிறப்பான முறையில் பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை அன்று தொடங்கப்பட்டு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. காலையில் தினந்தோறும் ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை நடந்து முடிந்து இரண்டு மணி அளவில் மகாபாரத சொற்பொழிவு நிகழ்ச்சியும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இன்று சித்திரை பதினொன்று இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை மாலை ஆறு மணி அளவில் ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கும் ஸ்ரீ சுபத்திரை அம்மாவுக்கும் சிறப்பான முறையில் திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை இன்று இந்த திருக்கல்யாண வைபவத்தை உபயதாரராக முன்னிருந்து உபயதாரர்களாக நடத்தியவர்கள் தெய்வத்திரு கண்ணன் மேஸ்திரி மகன்கள் K Sampath, K Manoharan, K Ravi, K Ramesh, N K Pettai. இந்த குடும்பத்தைச் சார்ந்தவர்கள் இன்று சிறப்பான முறையில் ஸ்ரீ திரௌபதி அம்மன், ஸ்ரீ சுபத்திரை அம்மனுக்கு திருக்கல்யாண வைபவத்தை முன்னின்று சிறப்பாக நடத்தினார்கள். அதே சமயத்தில் இந்த திருக்கல்யாண வைபவத்தை வெளிப்படுத்தும் விதமாக பாரத நாடகத்துக்கு உபயதாரராக சிறப்பான முறையில் தெய்வத்திரு கண்ணன் மேஸ்திரி மகன்கள் K Sampath, K Manoharan, K Ravi, K Ramesh, N K Pettai இவர்கள் முன்னிருந்து நாடகத்திற்கும் உபயதாரராக இருந்து இந்த சிறப்பு வாய்ந்த ஸ்ரீ திரௌபதியம்மன் திருக்கல்யாணம், ஸ்ரீ சுபத்திரை திருக்கல்யாணத்தை நடத்தி பொதுமக்களுக்கு சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கி சிறப்பித்தார்கள். இந்த அற்புதமான நிகழ்ச்சியை சிறந்த முறையில் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தின் நிர்வாகிகள், கோயில் நிர்வாகிகள், நாட்டாண்மைதாரர், ஊராட்சி மன்ற தலைவர், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் விழா குழுவினர், இந்த தீமிதி திருவிழாவை முன்னிருந்து நடத்தக்கூடிய பொறுப்பாளர்கள் அனைவரும் இன்று உபயதாரராக இருந்து திருக்கல்யாண வைபவத்தை நடத்திய அந்த குடும்பத்திற்கு சிறப்புகள் செய்து பாராட்டினார்கள். தொடர்ந்து நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதைத் தொடர்ந்து தபசு மரம் ஏறுதல், துரியோதனன் படுகளம், தீமிதி திருவிழா, தர்மருக்கு பட்டாபிஷேகம் போன்ற விழாக்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. பக்த கோடிகள் தினந்தோறும் பாரத சொற்பொழிவில் கலந்து கொண்டு ஸ்ரீ திரௌபதி அம்மனுடைய அருளை பெறுமாறு கோயில் நிர்வாகத்தின் சார்பாக அன்போடு அழைத்து மகிழ்வார்கள். அதைத் தொடர்ந்து இந்த திருக்கல்யாண வைபவம் நடந்து முடிந்து வருகை புரிந்த அனைத்து பக்தர்களுக்கும் மகா அன்னதானத்தை சிறப்பாக வழங்கி சிறப்பித்தார்கள். அனைவருக்கும் திரௌபதி அம்மன் அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் உபயதாரர்கள் சார்பாகவும் சிறப்பாக அவர்களுக்கு சிறப்புகள் செய்யப்பட்டன. பக்தி செய்திக்காக இன்று நீலகண்டராயன்பேட்டை திரௌபதி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற திருக்கல்யாண வைபவத்திலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். அக்னி வசந்த விழா ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டம் நீலகண்டராயன்பேட்டை அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் எண்பத்தி மூணாம் ஆண்டு தீமிதி திருவிழா மற்றும் அருள்மிகு துர்க்கையம்மன் ஆலய கூழ்வார்த்தல் விழா வெகு சிறப்பான முறையில்.
PRD தங்கம் வலைதள.